நீங்கள் தண்ணி ரெகுலராக எடுத்துக்கிறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதில் நான் ஒரு சிலதை சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன அப்படின்னா, கிட்னியில் ஸ்டோன் வராமல் பார்த்துக்கும். நீங்கள் மேக்ஸிமம் 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி கன்சிஸ்டன்சியாக ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்டோன் வர்றதுக்கு 90% வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். செகண்ட் ஒன்று என்ன அப்படின்னா, வெயிட் லாஸ்க்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். தண்ணி இன்டேக் யார் ரெகுலராக எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு பசி உணர்வு வந்து அதிகமாக இருக்காது. அதனால நம்ம அதிகமாக சாப்பிட மாட்டோம். அதனால இது ரொம்ப வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட் பண்ணும். தேர்ட் ஒன் என்ன அப்படின்னா, உங்கள் ஸ்கின்னில் வந்து ஈரப்பதத்தோடையும் பளபளப்பாக வச்சுக்கிறதுக்கு தண்ணி ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. ஃபோர்த் ஒன் என்ன அப்படின்னா, உங்கள் யூரினில் பார்த்தீங்கன்னா நிறைய டாக்ஸிக் இருக்கும். அந்த டாக்ஸிக் எல்லாத்தையுமே நீங்கள் தண்ணி அதிகமாக குடிக்கிறதுனால அது எல்லாமே டோட்டலாக வந்து ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, கடவுள் கொடுத்த இயற்கையான மெடிசன் என்ன அப்படின்னா அந்த வாட்டர் தான். அது நம்ம அதிகமாக கிடைக்கிறதுனால நம்ம யாருமே யூஸ் பண்ணுறது கிடையாது. மேக்ஸிமம் 2லேருந்து 3 லிட்டர் தண்ணியை வாட்டர் பாட்டிலில் மெஷர் பண்ணி குடிங்க. குடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் உடம்புல உள்ள பாதி பிரச்சனைக்கு ரிலீஃப் கிடைக்க ஆரம்பிச்சிரும். தண்ணி குடிக்காதனால தான் மோஸ்ட் ஆஃப் the பிரச்சனை நமக்கு வர்றது. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா, வண்டிக்கு பெட்ரோல் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே மாதிரி தான் ஹியூமன் பாடிக்கும் தண்ணியும். அந்த வண்டிக்கு பெட்ரோல் போட்டால் தான் ஓடும். அதே மாதிரி நம்ம ஹியூமன் பாடிக்கு நீங்கள் தண்ணி இன்டேக் கொடுத்தீங்கன்னா தான் ஒழுங்காக எல்லாமே வேலை செய்யும் உங்களுக்கு. அதனால் தண்ணி எல்லாரும் ரெகுலராக குடிங்க. மேக்ஸிமம் வாட்டர் பாட்டிலை மெஷர் பண்ணி குடிங்க, சரிங்களா? நீங்கள் தண்ணி எந்த அளவுக்கு கரெக்டாக குடிக்கிறீங்களோ உங்கள் உடம்ப நீங்கள் அந்த அளவுக்கு நல்லா பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் என்ன பேசலான்றது வீடியோவில் கீழே டைப் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். Okay, bye.